எல்லாம் இன்பமயம். ஒருவன் மற்றவர்களை தரக்குறைவாக பேசுகிறான். ஏன் அவ்வாறு அவன் செய்கிறான்? அதனால் அவனுக்கு என்ன லாபம்? அவன் நினைத்து கொண்டிருக்கிறான், தான் பேசுவதனாலே மற்றவர்கள் சங்கடப்படுவார்கள் என்று. அவன் செய்த செயல் அது அவனுக்கே திரும்பும் என்பது அவன் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு பந்தை செவத்திலே அடித்தால் அந்த பந்து திரும்பி அவனை நோக்கித்தான் வரும். அதுபோலதான் ஏதுமறியாதவர்களை தரைக்குறைவாக பேசினால் அவன் பெற்ற தாயையும் அவனை சேர்ந்தவர்களையும் அது வந்தடையும் என்பது ஒரு விதி. சிந்திப்போமா?